Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு தாங்க நம்ம ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக இப்படி நம்ம ரெண்டாக மடித்து வச்சா உங்களுக்கு துணி வந்து பிட்டு பிட்டாக வேஸ்ட் ஆகும். அதே நம்மளோட பேக் சைடோட எவ்வளோ நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அளந்துக்கிட்டு இது மாதிரி வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரே பீஸாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீழே ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஈக்குவலாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இது லைனிங் ப்ளவுஸ்னால நான் ஒரு முக்கால் இன்ச் மட்டும் மார்க் பண்ணிக்கிறேங்க. இது வந்து லேஸாக இருக்குது காட்டன் ப்ளவுஸ், அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா அடிச்சுட்டு ஒரு பீஸ் கொடுத்து மடிச்சடிக்க போகிறேங்க. அடித்து திருப்ப போகிறதில்ல. அடித்து திருப்ப போனால் ரொம்ப லேஸாக இருக்குங்கிறதுக்காக நான் முக்கால் இன்ச்சு விட்டாலுமே நான் ஒரு பீஸ் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு பீஸ் கொடுத்து இது ஸ்டிச் பண்ணிக்கலாங்கிறதுக்காக நான் ஒரு முக்கால் இன்ச்சு விட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு ஃபஸ்ட்டு நான் இடுப்பை மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா உடம்பு சுற்றளவையும் நம்ம ஆம் ஹோல் எந்த இடத்துல முடியுதோ அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா மேலே நல்லா இழுத்து வச்சு ப்ளவுஸோட ஹைட்டு, அதுக்கப்புறம் கழுத்து அகலத்தையும் ஷோல்டரையும் மார்க் பண்ணிக்கலாங்க. நான் வந்து எப்பொழுதுமே லைனிங் ப்ளவுஸில் கழுத்தை வந்து அப்படியே வ கரெக்டான அளவில் ட்ராயிங் பண்ணி அது மேலேயே அடித்து அதுக்கப்புறம் வெட்டிப்பேங்க. அப்போ வந்து உங்களுக்கு மாறாமல் இருக்கும். நம்ம கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு விட்டு வெட்டும்போது தைக்கும்போது நமக்கு கொஞ்சம் நழுவும், புதுசாக தைக்கும்போது. அதுவே நீங்கள் கரெக்டான அளவில் மார்க் பண்ணிவிட்டு அந்த கழுத்து பகுதியை மட்டும் நீங்கள் வெட்டாமல் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், நமக்கு மாறவே மாறாதுங்க. இப்போ நான் கரெக்டான அளவு தான் கழுத்தை மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ ஆம்ஹோல் கரெக்டாக அந்த ஸ்லீவு எந்த இடத்துல முடியுது அந்த இடத்துல நான் விரலை வச்சு ஒரு மூணு பாயிண்ட் மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே அச்சசல் நம்ம ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக வந்துடுங்க. இந்த ப்ளவுஸோடு நான் வந்து கட் பண்ணுற வீடியோ தான் போட்டேன், ஸ்டிச்சிங் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டரோட மேலே ஜாயின் பண்ண ஆஃப் இன்ச் விட்டுட்டு கரெக்டான அளவை நல்லா அந்த கழுத்தை வந்து கொஞ்சம் டார்க்காக நம்ம பண்ணிக்கலாம். டார்க்காக பண்ணிக்கிட்டு ரெண்டாவது இன்னொரு பக்கம் தட்டி எடுக்கும்போது கரெக்டாக விழுந்துருங்க. இப்போ ஆம்ஹோலுக்கும் நான் கரெக்டான அளவை மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கீழே பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு டாட் பிடிக்கும், ரெண்டு இன்ச்சு விட்டுக்குங்க. நம்ம புதுசாக ஸ்டிச் பண்ணும்போது ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிட்டோம்னா நமக்கு முன்ன பின்ன இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் வந்து எனக்கு ப்ளவுஸில் கரெக்டாக எட்டரை வந்துச்சுங்க. அதே அளவு நம்ம ப்ளவுஸ்லேயும் லைனிங் ப்ளவுஸ்லேயும் இப்போ நம்ம கட் பண்ணுற ப்ளவுஸ்லேயும் எனக்கு கரெக்டாக வருது. இதுக்கப்புறமா தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக அளவுக்கு மார்க் பண்ணிக்கணுங்க. மறக்காமல் எல்லாத்துலேயும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோமா. கழுத்துக்கு நம்ம அப்படியே அடித்து திருப்புறதா இருந்தால் நீங்கள் இப்படியே விட்டுருங்க. இல்லை நான் கட் பண்ணுறதுனா நீங்கள் அதிலிருந்து ஒரு கால் இன்ச்சு வெளிப்பக்கமாக மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். நான் எப்பொழுதும் எனக்கு இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும், நான் அதனால் இப்படி ஸ்டிச் பண்ணுறேங்க. நீங்களும் இது மாதிரி வேணால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேக்கோட எவ்வளோ அளவு எடுத்ததுனால இப்போ பாருங்கள் பீஸ் நமக்கு இவ்வளோ கரெக்டாக இவ்வளோ ஒரே பீஸாக நமக்கு மிச்சமாயிடுச்சு. இப்போ மூணு இடத்துல மூணு நாலு இடத்துல நான் அர்க்காத் பண்ணிப்பேன். கீழே எந்த அளவுக்கு ஹைட்டில் அந்த இடத்துலையும், ஆம் ஹோல்கிட்டையும், ஷோல்டர்கிட்டையும். இது நமக்கு கரெக்டாக கழுத்து எந்த இடத்துல நம்ம இருக்குன்னு கரெக்டாக தெரியுங்க. அடிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட மாறாது. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டு தான். இது நேர் கட்டிங் ப்ளவுஸ் தாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, போன ஒரு ப்ளவுஸில் வந்து நான் அவங்களுக்கு வந்து ஐ கட்டுறதுக்கும் ஊ கட்டுறதுக்கும் ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு நான் மார்க் பண்ணேங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கழுத்து லூஸாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த டைம் நான் என்ன பண்ணேன்னா விடவே இல்லைங்க, அப்படியே மார்க் பண்ணேன். நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணி அதை நான் எப்படி சரி பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அரை இன்ச் நான் எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கேன். மீதி எல்லாமே அதே அளவை நான் ட்ராயிங் பண்ணிவிட்டு கழுத்து ஷோல்டர் எல்லாமே ட்ராயிங் பண்ணிட்டு இப்போ நான் பேக் பீஸை எடுத்துட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து முன் கழுத்து கீழே அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா பேக்லேயே நம்ம விட்டுட்டோம். அதனால் நம்ம கீழே நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் நமக்கு கரெக்டான கிராஸுக்கெல்லாம் லென்த்து கரெக்டாக வைக்க முடியும். இப்போ முன் கழுத்து கரெக்டாக கீழே அளவுக்கு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, கரெக்டான அளவுலேருந்து நான் அப்படியே மார்க் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஐ கட்டுறதுக்கு விடவே இல்லைங்க. அவங்களுக்கு போன வாட்டி கழுத்து லூஸாக கொஞ்சம் இருக்குது அப்படின்னாங்க. ஓ, இது கூட நமக்கு மிஸ்டேக்காக இருக்கும். சில பேர் விட சொல்கிறாங்க, சில பேர் விடாதீங்கிறாங்க. நான் அதனால் இந்த டைம் விடாமல் ட்ரை பண்ணேங்க. அவங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் உங்களுக்கு லூஸ் வந்துச்சுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாட், அடுத்தது ஐ கட்டுற பக்கம் வர டாட் வந்து எந்த இடத்துல வருதோ அதை விட்டு கொஞ்சம் கால் இன்ச் கீழே வச்சுக்கோங்க. நம்ம இந்த பக்கம் கா ரெண்டு ஒரு பாயிண்ட் இந்த பக்கம் ஒரு பாயிண்ட் எடுக்கும்போது நமக்கு கரெக்டாக வரணும். அதுக்கப்புறமா கீழே அதோட அளவு போக ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக டாட்டுக்கும் பட்டி ஜாயின் பண்ணோம், அரை அரை இன்ச்சு ஒரு இன்ச். இப்போ ஆம் ஹோல்கிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு லென் லென்த்து வருதோ இது கூட நீங்கள் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணாதீங்க. நம்ம கரெக்டான பாட் ஆம் ஹோல்கிட்ட நமக்கு வருது பாருங்கள், அந்த இடத்துல மார்க் பண்ணுங்கள். இது கூட உங் உங்களுக்கு ஒரு டைமில் எக்ஸ்ட்ரா எனக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு, நான் கொஞ்சம் தைக்கும்போது சைஸ் பண்ணிக்கிட்டேங்க. அதனால் நீங்கள் அந்த ஆம்ஹோல் வந்து நம்ம பாதி துணி இப்போ ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒன்றரை இன்ச்சு போயிடுது. ஆனால் நம்ம இப்போ வெட்டுறதில் அங்கே வச்சு மார்க் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கிராஸாக போகும்போது உங்களுக்கு து பட்டி வந்து ரொம்ப சின்னதாக வருது. அந்த மிஸ்டேக் நான் பண்ணேன், அதை நான் சரி பண்ணிக்கிட்டேங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆம்ஹோல் கிட்ட அர்க்காத் பண்ணுற பாருங்கள், அந்த இடத்துல இருந்து நீங்கள் அந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அதை விட்டுருங்க. உங்களுக்கு புரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாயிண்ட் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு அந்த மெயின் டாட்டோட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா மூணு இன்ச் வந்துச்சு. அது ஐ கட்டுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு அதுலேருந்து நான் மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், அந்த டாட்டோட அகலத்தை பார்க்குறேங்க, ஒன்றரை இன்ச்சு. அந்த மூணு இன்ச் நம்ம எடுத்திருந்த பாருங்கள், அதிலிருந்து ஒன்றரை இன்ச் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணும்போது க மாறவே மாறாதுங்க. ஹைட்டு ஹைட் நம்ம அரை இன்ச்சு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் மூணு இன்ச்சு வந்துச்சு. அந்த ஹைட்டோடு சேர்த்து மூன்றரை இன்ச்சு. கொஞ்சம் வெளிச்சமும் கொஞ்சம் டிஸ்டர்பும் கொஞ்சம் அங்கங்கே நிழல் வருதுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே கேர்வாக வ வரைஞ்சி நீங்கள் கட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் வராது. இதே மாதிரி கேர்வாவோ இல்லை கொஞ்சம் நேராகவோ கூட நீங்கள் லைன் போட்டுக்கலாம். உங்களுக்கு இதை கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் அப்படியே நேராக கொஞ்சம் கீழே விட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். நமக்கு டாட் பிடிக்கும்போது அப்போ தான் தப்பு வராது. இப்போ ஐ கட்டுற பக்கம் வர்றதுல அந்த டாட்டோட நீளத்தை பார்த்து நான் குறிச்சிக்கிட்டேன். அடுத்தது ஆம்ஹோலுக்கு நம்ம எப்பொழுதும் அரை இன்ச்சு நம்ம குடஞ்சி கட் பண்ணுவோம் ஃப்ரண்ட்டில். அந்த அளவுக்கு மார்க் பண்ணினதுக்கு அப்புறமா மூணாவது டாட் ஆம்ஹோல் டாட்டு எந்த இடத்துல வருது அளவு ப்ளவுஸில், எனக்கு அஞ்சு இன்ச்சில் வந்துச்சுங்க. கரெக்டாக நான் அதிலிருந்து அது பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு இன்ச்சில் பார்த்துட்டு அஞ்சுக்கு கீழே மார்க் பண்ணிக்கிட்டேன் லைட்டாக. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக அஞ்சு இன்ச்சில் வரும். இப்போ அதோட லென்த்தை பார்த்துக்கிறேங்க. அதோட லென்த்தையும் பார்த்துக்கிறேன். மெயின் டாட்டுக்கும் அதுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்தேன். ரெண்டு இன்ச்சுக்கு வந்துச்சுங்க. நான் மெயின் டாட்லேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சு கரெக்டாக லைன் பண்ணிக்கிட்டேன். அவங்க கரெக்டாக அளவு ப்ளவுஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்குதுங்க, எந்த ஒரு இது மாற்றமும் இல்லை, நல்லா இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் கொடுத்தாங்க. நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கழுத்து லூஸ் வந்துச்சுனாலும் ஐ கட்டுறதுக்கும் ஊக்கு கட்ட அந்த கால் இன்ச்சு விடுறப்ப விடுறீங்கள, அதை விடாதீங்க. விடாமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டாட்டுக்கு எவ்வளவோ அதே மாதிரியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வச்சு பார்க்குறேன் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன். இப்படி நம்ம பிடிக்கும்போது நமக்கு கரெக்டான அளவு வந்துருங்க. நீங்கள் எந்த ஒரு குழப்பமும் வேணாம், இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டும் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நம்ம கட் பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு தப்பு வராதுங்க. பயந்து பயந்து கட் பண்ணாதீங்க, தைரியமாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். நான் இந்த ப்ளவுஸை ஒரே நாளில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தங்க. அவங்களும் சூப்பராக இருக்குது, அளவு ப்ளவுஸ் எப்படி இருந்துச்சோ அப்படியே இருந்துச்சு அப்படின்னாங்க. பிகினராக இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் பய பயமும் தயக்கமும் இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம தயக்கத்தையும் பயத்தையும் விட்டுட்டு நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்தந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெண்டு சைடும் நமக்கு மாறவே மாறாதுங்க. ஆம் ஹோல்கிட்டையும் கரெக்டாக எந்த இடத்துலன்னு மார்க் பண்ணிக்கோங்க.
செக் பண்ணுறதுல என்னென்ன அளவுக்கு நம்ம விட்டுட்டோமா, அப்புறமா அங்கங்கே அர்க்காத் பண்ணிக்கிட்டோமா, இதை வந்து நீங்கள் கட் பண்ணும்போது கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள், தவறே வராது. இப்போ பார்த்திங்கன்னா இது ரெண்டும் மடிப்பு பகுதியில் இருந்துச்சு, நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரண்ட்டு, ரொம்ப ஈஸி. இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக அந்த இடத்துல ஒரு பின் குத்திக்கிட்டோம்னா நமக்கு அடுத்து கீழே இருக்கிறதுலையும் எது வரைக்கும் நமக்கு டாட் பிடிக்கணும் அப்படிங்கிறது மார்க் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நான் ஒரு மார்க்கரை வச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான். ஸ்லீவும் ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாக மடித்து போட்டுக்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கு ஜாயின் வருது, அதனால் நான் ஒரு பீஸ் மட்டும் ஜாயின் கொடுக்கறதுக்காக இப்படி போட்டுக்கிட்டேன். போட்டதுக்கப்புறமா கீழே கொஞ்சம் கிராஸாக இருந்தது, துணியை நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரை இன்ச்சுனாலும் முக்கால் இன்ச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ நீங்கள் விட்டு அடித்து திருப்புறதா இருந்தால் நீங்கள் அரை இன்ச்சு மட்டும் விட்டால் போதும். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக நல்லா நீவி துணியெல்லாம் எங்கேயாவது உள்ளே இருக்கா, அயன் பண்ணுற ப்ளவுஸாக இருந்தால் உள்ளே இருக்குங்க, நல்லா இழுத்து வச்சு ஃபஸ்ட்டு கையோட சுற்றளவு, நெக்ஸ்ட்டு கையோட உயரம், ஆம்ஹோல் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல அப்படியே ஸ்லீவ் அப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த வள கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், விரலை வச்சு வச்சு ஒரு மூணு இடத்துல நம்ம மார்க் பண்ணால் போதுங்க. அதே அந்த பா பாயிண்ட்லேயே நம்ம வ வரைஞ்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் ஒரு சைடு மட்டும் எனக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அளவுக்கு நம்ம அரை இன்ச்சு, நீங்கள் அரை இன்ச்சு விட்டால் கரெக்டாக அரை இன்ச்சு பிடிச்சிருங்க. அப்போ நமக்கு அளவு வந்து மாறவே மாறாது. இப்போ நான் இதுக்கும் ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிறேங்க. கரெக்டாக அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணி அதை எப்படி சரி பண்ணிக்கிட்டேன் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்காக தான் நான் இதை சொன்னேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் கரெக்டாக பேக் பீஸை வச்சு நான் செக் பண்ணி பார்த்தா எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, கட் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே நம்ம மெயின் பீஸில் வச்சு அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக அர்க்காத் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக தெரியும். ஜாயின் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு பீஸையும் ரெடியாக நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் பட்டி இந்த அளவுக்கு எனக்கு வேணும், நான் அப்படியே எடுத்து வச்சுக்கிறேங்க. மெயின் பீஸில் நம்ம அப்புறமா மெயின் பீஸ் எந்த அளவுக்கு இருக்குதோ பார்த்துக்கிட்டு நம்ம ஜாயின் பண்ணுறதா இருந்தால் அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஸ்லீவுக்கு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சாச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா பட்டி எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்படியும் நீங்கள் கட் பண்ணலாம், இல்லை தைச்சிட்டு நீங்கள் எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்து. எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு சைடு ரெண்டரையும் ஒரு சைடு மூணும் வந்துச்சு. அது இல்லாமல் நான் உள்ளே வந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மேலே அடித்து திருப்பிப்பேன். அப்புறம் மேலே நம்ம ஜாயின் பண்ணால் அரை இன்ச்சு வேணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படியோ ஒரு அஞ்சு இன்ச்சு நீங்கள் உயரத்துக்கும் அகலம் பார்த்திங்கன்னா பேக் பார்ட் எந்த அளவுக்கு இருக்கோ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு இன்ச்சே நான் எடுத்துக்கிட்டேங்க. எக்ஸ்ட்ராவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதனால நீங்கள் ஒரு பத்து பதினொன்று எடுத்துக்கங்க. இப்படி அகலத்தில் உயரத்தில் அஞ்சு குறையாமல் எடுத்துக்கங்க. நல்லா கீழே கொஞ்சம் துணி விட்டு நம்ம உள்ளே வச்சு அடித்தோம்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் பட்டி. இப்போ பார்த்திங்கன்னா ஓ நான் லைனிங்கில் எப்படி இருக்கோ அப்படி ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டு இன்னொரு பீஸ் நான் அதே மாதிரியே லைனிங்கில் இன்னும் ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுக்கிறேங்க. அப்புறமா உங்களுக்கு லைனிங்கில் துணி இருந்தால் இன்னொரு பீஸ் கூட நம்ம கொடுத்து, இப்போ இந்த துணி எனக்கு ரொம்ப மெயின் துணி வந்து ல நைஸாக இருந்தது காட்டன் ப்ளவுஸ். அதனால் நான் இன்னொரு லைனிங் துணியை எனக்கு கொடுத்துக்கிட்டேங்க. லைனிங் துணியே ரெண்டு இது எனக்கு வந்துச்சு. கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் எனக்கு கரெக்டாக வந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே பேக்கில் கொஞ்சம் தள்ளி வச்சு கட் பண்ணுங்கள், துணி நமக்கு நிறையா கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னுமே ரெண்டு பீஸ் நான் இதுலேருந்து எடுத்தது போக ஐ கட்டுறதுக்கு ஊக்கு பட்டுற கட்டுறதுக்கும் கிராஸ் பீஸுக்கும் எனக்கு தாராளமாக இருந்துச்சு. இது மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட்டிக்கு கூட உள் உள்ளே வைக்கிறது நம்ம ரெண்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் எப்பொழுதும் க நம்ம பிகினராக இருந்து பழகும்போது பட்டியை வந்து அளவாக வச்சு கட் பண்ண வேணாம். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மெயின் பீஸ் பாருங்கள், இந்தளவுக்கு அந்த பார்டரும் வர்றதுனால நான் ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் அடித்து திருப்பி பீஸ் கொடுத்துக்க போகிறேன். அவ்வளோதாங்க. துணி எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. இது ரொம்ப கம்மியான துணி. கைக்கெல்லாம் ரெண்டு பக்கம் ஜாயிண்ட் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்து அவங்களும் அழகாக இருக்குது, கரெக்டாக இருக்குதுங்க. அளவு ப்ளவுஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்குதுன்னு சொன்னாங்க. ஃப்ரண்ட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அது இல்லாமல் காட்டன் துணி வேறு அப்படியே நூல் உருவி உருவி வரும். மெயின் பீஸ் வந்து நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வெட்டி தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஸ்லீவ்னால் ரொம்ப ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் ரெண்டு பக்கம் ஜாயின் போட்டுக்கலான்னு இந்த அளவுக்கு வந்துச்சு. நான் அதே நேராக கட் பண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டு சைடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா துணியை கொடுத்து அப்புறமா நம்ம லைனிங்க்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மெயின் பீஸை இப்போவே கட் பண்ண வேணாம், ஒரு அந்த நீளத்துக்கு மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் உங்களுக்கு தெரியும்ல எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு ஜாயின் போட்டு வச்சுக்கிட்டு அது மேலே லைனிங் ப்ளவுஸை வச்சு அடிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.